உக்ரைன் ரஷ்யா போர் அடுத்த கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் தற்போது பிரித்தானியாவை அடுத்து கனடாவும் உக்ரைனுக்கு ராக்கெட் குண்டுகளை அனுப்ப முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கனடா தம்மிடமுள்ள ராக்கெட் குண்டுகளில் 80,840 உக்ரைனுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது. அத்துடன் ஏவுகணைகளில் பயன்படுத்தப்படும் 1300 ஆபத்தான கருவிகளையும் உக்ரைனுக்கு அனுப்ப உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
குறித்த தகவலை கனடிய பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஜூன் மாதம் 2160 ராக்கெட் குண்டுகளை கனடா உக்ரைனுக்கு அனுப்பியது. இந்நிலையில் கனடா அனுப்பியுள்ள CRV-7 rocket குண்டுகளானது உயிரியல் அல்லது அணு ஆயுதங்களை பொருத்தக்கூடியது என்றும் குறித்த குண்டுகளால் டேங்கிகள், கட்டிடங்கள் அல்லது இராணுவ வீரர்கள் மீது தாக்குதலை நடத்த முடியும் என்றே நிபுணர்கள் தரப்பு தெரிவித்துள்ளது. மட்டுமின்றி 64 சியோட் கவச வாகனங்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை கனடா ஏற்கனவே அனுப்பி வைத்துள்ளது. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா ஊடுருவலை முன்னெடுத்ததன் பின்னர் சுமார் 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இராணுவ உதவிகளை முன்னெடுக்க கனடா உறுதியளித்திருந்தது. அதன்படி ஆகஸ்ட் 6ஆம் தேதி ரஷ்யாவுக்குள் அதிரடியாக உக்ரைன் ஊடுருவலை முன்னெடுத்த பின்னர் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தை குறித்து அடிக்கடி தங்கள் கருத்தை தெரிவித்து வருகிறது. மேலும் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய நெருக்கடி இதுவென்றே கூறப்படுகிறது. இதனிடையே பிரித்தானியா 650 ஏவுகணைகள் கொண்ட ஒரு தொகுதியை அனுப்ப உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான அறிவிப்பை பிரித்தானிய உள்துறை செயலாளர் ஜோன் ஹீலி ஜெர்மனியில் நடைபெறவுள்ள உச்சி மாநாடொன்றில் அறிவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உக்ரைனுக்கு பிரித்தானியாவால் வழங்கப்படும் இந்த உதவியானது உக்ரைனின் விமானப்படைக்கு பாதுகாப்பை மேம்படுத்துவதோடு உக்ரைனுக்கு புதிய பிரித்தானியா அரசின் ஆதரவை உறுதிப்படுத்தும் என்றும் ஜான் ஹீலி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.